கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நல்ல நாளில், பரிசுத்தமான இந்த நாளிலே இந்த வீடியோ மூலமாக சந்திப்பதற்கு கர்த்தர் நன்றி செலுத்துகிறேன். நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய இருதயத்தின் இயக்கங்களை எல்லாம் ஆண்டவர் அறிந்து வைத்திருக்கிறார். நம்முடைய மனசின் விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றுகிற ஒரு ஆண்டவராக இருக்கிறார். மனுஷனே முகத்தை பார்க்கிறான், ஆனால் ஆண்டவரோ இருதயத்தின் உள்ளதில் அறிந்து அறிந்திருக்கிறார் என்று பார்க்கிறோம். நம் இருதயத்தின் எண்ணங்களை, சிந்தனைகளை, செயல்களை எல்லாம் தெரிந்து வைத்திருக்கிற ஒரு ஆண்டவர். நம்ம இன்னைக்கு பாருங்க, ஒரு வசனத்தை பார்க்கலாம். சங்கீத புஸ்தகத்திலே முப்பத்தி ஏழாவது அதிகாரம் நாலாவது வசனம் இப்படி சொல்லுகிறது: கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியா இரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை எல்லாம் உனக்கு அருள் செய்வார் என்று. ஆண்டவரிடத்தில் மனமகிழ்ச்சியா இருங்கள். எப்படி சந்தோஷமா இருக்க வேண்டும் என்றால், அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்கிறாய் இருக்கிறார். நம் இருதயத்தின் வேண்டுதல்கள், நம்முடைய எண்ணங்கள், நம் மன விருப்பத்தின் எண்ணங்கள், சிந்தனைகள் எல்லாவற்றையுமே ஆண்டு அறிந்து வைத்திருக்கிறார். நம்முடைய இருதயம் மிகவும் பொல்லாங்கா இருக்கிறது, அது கேடுள்ளதா இருக்கிறது, அது திருக்குள்ளதா இருக்கிறது, அது பாவங்கள் இருந்தா இருக்கிறது. ஆனாலும் ஆண்டு சொல்றாரு, உன் இருதயத்தை எனக்கு தா, அதிலே நான் வந்து வாசம் செய்ய வேண்டும். உன் இருதயத்தை மாத்திரம் எனக்கு தா. உன்னுடைய தவறான எண்ணங்கள், சிந்தனைகள் எல்லாமே அழுக்கு படிந்தா இருக்கிற அந்த இருதயத்தை எனக்கு தா, நான் அதை பரிசுத்தப்படுத்தி அதை உனக்கு பக்குவப்படுத்தி நான் உனக்கு தருகிறேன். நான் அதில் வந்து வாசம் பண்ணுகிறேன். ஒரு நான் வாசத்துக்கு அதை நின்று கதை தட்டுகிறேன். ஒருவன் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் அவனோடத்துல வந்து பிரவேசித்து அவனிடத்துல போச்சன் பண்ணுவேன், அவனோட வாசம் பண்ணுவேன் என்று சொல்கிறார். அது நம்முடைய இருதயத்தின் கதவு. இருதயத்தின் கதவை தட்டுகிறார் ஆண்டவர், வந்து தட்டுகிறாரு, நீங்கள் திறங்க வந்து, அப்ப நான் உடைய இருதயத்தின் மன விருப்பத்தின் எல்லாம் நிறைவேற்றுவேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஏனெனில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இரக்கமுடையவராக இருக்கிறார். நம்முடைய இருதயத்தின் எண்ணங்களை அறிந்து வைத்திருக்கிற தேவனாக இருக்கிறார். கர்த்தர் இரக்கம், மன விருக்கமும் நீடி சாந்தமும் மிகுந்த கிருபை உள்ளவராக இருக்கிறார் என்று பார்க்கிறோம். ஏனெனில் அதற்காகத்தான் ஆண்டவர் நம்ம மேல் அன்புக்காக, தேவைக்காக, இரக்கத்திற்காக இந்த உலகத்தில் இறங்கி வந்தார். நமக்காக அடிக்கப்பட்டு ரத்தம் சிந்தி நம்ம எல்லாம் மீட்டெடுத்திருக்கிறார். ஏனெனில் அவர் நம்ம மேல் வைத்த அன்புக்காக. அப்படிப்பட்ட ஒரு அன்புள்ள தேவன், அப்படிப்பட்ட இரக்கமுள்ள தேவன், அப்படிப்பட்ட நம்ம மேல வைத்த பாசம் வைத்திருக்கிற தேவன் தான் சொல்றாரு, உன்னுடைய மன விருப்பத்தின்படி நான் நிறைவேற்றுவேன். நமக்கு ஏதாவது ஒரு தேவை என்றால், ஒரு பொருள் வேண்டும் என்றால் ஒரு கடைக்கு போறோம். அப்ப இந்த பொருள் வேண்டும் என்று நம்ம சொல்லும் போது தான் அதை அவர்கள் கிடைப்ப நமக்கு கொடுப்பார்கள். ஒரு பிள்ளைகள் என்ன தேவை என்று பெற்றோர்களிடத்தில் வந்து சொன்னால் தான் நமக்கு தெரியும். அவர்களை மனசில் வைத்துக் கொண்டால் தெரியாது. ஆனால் பாருங்க, நம்ம அந்த பிள்ளைகள் மனசு என்ன நினைத்திருப்பார்கள் என்று ஆண்டவருக்கு தெரியும். ஏனெனில் நம்முடைய வாயின் வார்த்தைகளை சொல் பிறவாதற்கு முன்னே அது என்னவென்று ஆண்டவர் தெரிந்து வைத்திருக்கிறார். நம்ம ஜெபிப்பதற்கு முன்னே நம்ம என்ன என்னது தேவை என்று அவர் அறிந்து வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஆண்டவர் நம்ம இருதயத்தின் உள்ளந்திரியங்களை ஆராய்ந்து அறிகிற தேவனாய் இருக்கிறார். உன் இருதயத்தில் நீங்கள் நினைத்துக் கொண்டிருப்பது என்ன, நீங்கள் என்ன சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று எல்லாமே ஆண்டவருக்கு தெரியும். நம்ம தாயின் கர்ப்பத்தில் இருக்கும் பொழுதே நம்ம வெளிப்படும் முன்னே நாம் யார் என்பதை ஆண்டவர் தெரிந்து வைத்திருக்கிறார். நமக்கு என்ன பெயர் சூட்ட வேண்டும் என்று ஆண்டவர் தெரிந்து வைத்திருக்கிறார். எல்லாவற்றையுமே தெரிந்த ஆண்டவர் சகலத்தையும் அதன் காலத்திலே நேர்த்தியா செய்கிற ஆண்டவர் என்று பார்க்கிறோம். சகலத்தையும் நேர்த்தியா செய்கிற கர்த்தர் உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய சிந்தனைகள், உங்களுடைய விருப்பங்கள் எல்லாவற்றையுமே நிறைவேற்றுகிற ஒரு ஆண்டவராக இருக்கிறார். நீங்க பல வருஷமாக இந்த காரியத்திற்கு ஆண்டவரில் என்று கேட்டுக்கொண்டே இருக்கலாம். ஓ, நான் இதில் நினைத்து கொண்டிருக்கிறேன், இதன் இருப்பது மனசில் இருக்கிற விருப்பங்கள் இதுதான் ஆண்டவர் என்று நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். அது ஆண்டவர் சொல்ற, நீ கேளுங்கள், அப்போது உங்களுக்கு கொடுக்கப்படும். ஏனெனில் கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான் என்று பார்க்கிறோம். உங்களுடைய விருப்பத்தை, உங்களுடைய எண்ணங்களை நீங்கள் ஆண்டவரில் சொல்லுகளா இருக்க வேண்டும். நம்ம அதை ஆண்டவருக்கு தெரிவிப்பதெல்லாம் இருக்க வேண்டும். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் உங்களுடைய எல்லா விதமான விண்ணப்பங்களை, ஜெபங்களை சோத்திரத்தோடு ஜெபத்தில் வேண்டும் ஆண்டவர் தெரியப்படுத்துங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப ஆண்டவர் தெரியப்படுத்துவர்களா இருக்க வேண்டும். அப்ப நம்ம சொல்ல வேண்டும் என்றால் நம்ம ஆண்டவரிடத்திலே ஒரு பயபக்தியுள்ளவர்களா இருக்க வேண்டும். அவருக்கு பயப்படுகிற பிள்ளைகள் அவருடைய பரிசுத்தமான காத்துக்கொள்ளும் போது, நம் இருதயத்தை பரிசுத்தமாக காத்துக்கொள்ளும் போது, நம்முடைய இருதயத்தின் எண்ணங்களை, சிந்தனைகள் எல்லாவற்றையுமே ஆண்டவர் நம்முடைய விருப்பத்தின்படி நிறைவேற்றா இருக்கிறார். இதுதான் எனக்கு விருப்பம், இந்த வேலை இந்த வேலையை நான் செய்ய வேண்டும் என்று அதான் எனக்கு விருப்பம், என் தொழில் செய்ய வேண்டும் அதான் எனக்கு விருப்பம், இப்படிப்பட்ட குடும்பம் அமைய வேண்டும் அதான் எனக்கு விருப்பம், இப்படிப்பட்ட பிள்ளைகள் நடக்க வேண்டும், அவர்கள் நல்ல வழியில் நடத்த வேண்டும் என்று நம்ம நினைக்கிறோம் அல்லவா? அப்படிப்பட்ட எண்ணங்கள், அப்படிப்பட்ட விருப்பங்கள், அப்படிப்பட்ட சிந்தனைகளை, நம்முடைய மனசின் விருப்பங்களை ஆராய்ந்து அறிகிற தேவனாக இருக்கிறார். இருதயத்தின் உள்ளந்திரியங்களை ஆராய்ந்து அறிகிற கர்த்தர் இன்றைக்கு உங்களுடைய விருப்பங்கள், உங்களுடைய செயல்கள், சிந்தனைகள் எல்லாவற்றுமே ஆண்டவர் அறிந்து அதற்கேற்றபடி உங்களுக்கு தந்தருளுவாராக, அதுக்கேற்றபடி நடத்துவாராக, அதுக்கேற்றபடி ஆண்டவர் செய்வாராக என்று நீங்கள் விசுவாசிங்க. ஆண்டவர், இதற்காக பல வருஷமாக நான் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன், பல வருஷமாக நினைத்துக் கொண்டிருக்கிறேன். இந்த விருப்பம், எனக்கு இருக்கிற இந்த விருப்பம் ஒரு நியாயமான கோரிக்கை அப்பா, இது உங்களுக்கு உமக்கு விருப்பமான காரியம், உங்க பரிசுத்தமான காரியம் என்று நீங்கள் நினைத்தீர்களானால் அது கர்த்தர் நிச்சயமாக நிறைவேற்றுவார். அது ஆண்டவருக்கு தெரியும், இந்த காரியம் இந்த மகனுக்கு, இந்த மகளுக்கு இது நிச்சயமாக தேவை இருக்கிறது, அதனாலே இந்த மனதில் விருப்பத்தின்படி நிறைவேற்றுவோம் என்று ஆண்டவர் நினைத்து கொண்டிருக்கிறார் என்றால் அது நிச்சயமாக நடக்கும். நம்ம ஆண்டவத்திலே ஒரு பயபக்தி உள்ளவர்களாக, விசுவாசம் உள்ளவர்களாக ஆண்டவர் கேட்கும் பொழுது நம்முடைய இருதயத்தின் வேண்டுதல்களை அவர் நமக்கு அருள் செய்கிற தேவனாக இருக்கிறார். நீங்கள் வேண்டிக் கொள்வது எதுவோ அதை கர்த்தர் நிறைவேற்றுவாராக. நம்ம ஜெபிக்கலாம். அன்பின் நல்ல தகப்பனே, ஆண்டவரை கர்த்தர் மனமகிழ்ச்சியாயிரு, அவன் இருதயத்தின் வேண்டுதல் உனக்கு அருள் செய்வார் என்று பார்க்கும் தகப்பன். இன்றைக்கு தகப்பனே, இந்த கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தகப்பனே, இருதயத்தின் வேண்டுதல்களை நீர் நிறைவேற்றும் அப்பா, அருள் செய்யும் தகப்பனே. ஆண்டவரே, விசுவாசமுள்ளவர்களாக இருக்கும்படி உதவி செய்யும் தகப்பன், பலப்படுத்தும் ஆண்டவர். நிச்சயமாக இருதயத்தின் வேண்டுதல் எல்லாம் உங்களை அருள் செய்வாராக. ஆமென்.